ஆணாகவும் பெண்ணாகவும் வாழ்ந்த ஒரு அரசனின் கதை. ஒரு நாள் Sudyumna என்ற அரசன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்குள் சென்றார். அது சிவனும் பார்வதியும் வசித்து வந்த வனப்பகுதி. அங்கே வாழ்ந்த வன விலங்குகளை சுட்டிக்காட்டி குறுநகையுடன் சிவனை வம்பிழுக்க துவங்கினார் பார்வதி. உங்கள் மீது எனக்கு அளப்பரிய காதல் இருக்கிறது. இங்கே உங்களைத் தவிர வேறு எந்த ஆணும் இருக்கக்கூடாது என விரும்புகிறேன் என்றாள் பார்வதி. காதல் மிகுதியில் இருந்த சிவன், அவ்வளவுதானே, காட்டில் வாழும் எல்லா உயிரினங்களும் பெண்ணினமாக மாறிவிடுங்கள் என்றார். ஆண் சிங்கங்கள் எல்லாம் பெண் சிங்கங்களாக, ஆண் மயில்கள் எல்லாம் பெண் மயில்களாக என இப்படியே ஒவ்வொரு உயிரினமும் பெண்ணாக மாறியது. காட்டுக்குள் வேட்டையாட வந்திருந்த அரசன் சுத்யும்னனும் பெண்ணாக மாறினார். பெண்ணாக மாறிய விசித்திரம் புரியாது தவித்தார். யார் என்னை இப்படி மாற்றியது? யக்ஷனா? பைசாசமா? யாருடைய சாபம் இது? என்று புலம்பி கதறினார். ஆற்றாமை பொறுக்காமல் தன்னை இப்படி மாற்றியவர்களை தேடி அலைந்தார்.